நோ நோ, இது கிரிமினல் கேஸ். கம்பெனி பணத்தை எடுத்து சொந்தக்காரனுக்கு கொடுக்கிறது பெரிய தப்பு. அருணை சும்மா விடக்கூடாது. நோ நோ, இதெல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது. என்கரேஜ் பண்ண நம்ம பிசினஸ் என்ன ஆகுது? நீ போலீஸ்க்கு போன் பண்றது, அருணை அரெஸ்ட் பண்றது. எஸ்.
அருண் ரொம்ப நல்லவன், ஏதோ தவறுதலா அப்படி நடந்துட்டான். அவனை அரெஸ்ட் பண்ணா என் தங்கச்சி குடும்பமே தடுமாறி போயிடும்.
நோ நோ, இது பிசினஸ், இதுல சென்டிமெண்ட்க்கு இடம் கிடையாது. I am sorry, he must go to jail.
எந்த கையில என் தங்கச்சி கையை இணைச்சு தார வார்த்து கொடுத்தனோ அந்த கையில விலங்கு மாற்ற காட்சியை பார்க்கறதை விட நான் குருடனா போறதுமே. சார், உத்தமே, ஒழுக்கமானவன், யோக்கியமானவன் என்ன அடிக்கடி புகழ்வீங்களே, அதுக்கு விலையா இல்லை, பிச்சையா கேட்கிறேன். எனக்காகவாவது அருணை மன்னிச்சிருங்க பிளீஸ்.
ஆல் ரைட், உனக்காக நான் அவனை மன்னிக்குது. பட் ஒன் கண்டிஷன், நாளையிலிருந்து அவன் வேலைக்கு வரக்கூடாது.
சார்,
இது என் ஆர்டர். நீ அவன் வீட்டுக்கு போவது, அருண் கிட்ட இருந்து ராஜினாமா கடிதம் வாங்கிட்டு வர.
நான் பணத்தை எடுத்து சொந்தத்துக்கு உபயோகப்படுத்திக்கல, எந்தவித தப்பான காரியத்துக்கு செலவு பண்ணல. ஒருத்தருக்கு கடன் கொடுத்தேன், நிச்சயம் பணம் திரும்பி வந்துடும். பல லட்சம் இந்த கம்பெனிக்கு சம்பாதிச்சு கொடுத்திருக்கேன். தற்காலிகமா ஒருத்தருக்கு கடன் கொடுத்தது தப்பா? விஷயம் அது இல்லப்பா. என்ன பழி வாங்கணுங்கிற வெறியில சாதாரண விஷயத்தை கூட மலையாக்குறான். உங்க எல்லாரையும் விட அவனை எனக்கு நல்லா தெரியும். அவன் ஒரு யானை மாதிரி, குறி வச்சவங்களை நசுக்காம விட மாட்டான். எங்க வந்த?
உன்னை பார்க்க
என்ன விஷயம்?
அதை எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு புரியல.
உனக்கு புரியாத விஷயம் கூட உலகத்துல இருக்கா? சரி சரி, விஷயத்தை சொல்லு.
உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு கடிதம் வேணும்.
என்ன கடிதம்?
அந்த லட்ச ரூபாய் சம்பந்தமா.
ஓஹோ, புரியுது புரியுது. ஆபீஸ்ல இருந்து எடுத்த பணத்தை 10 நாள்ல திருப்பி தரேன்னு வாயால தானே சொன்னேன். அப்படி சொல்லலேன்னு பின்னாடி சொல்லிட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்காக தவணை கடிதம் எழுதி வாங்க வந்தியா? இல்ல நான் செஞ்ச காரியத்துக்காக மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்க வந்தியா? கமான், உட்கார். எதுவா இருந்தாலும் சரி, உன் கையாலே எழுது, கையெழுத்து போடுறேன். அப்பா, அதோ பிரபு எழுதிக்கிட்டு இருக்கானே, அந்த கடிதம் தான் அவனுக்கு என் மேல உள்ள வெறுப்பினுடைய அளவுகோல். அது தவணை கடிதமா இருந்தா விரோதம் ஓரளவுக்கு இருக்குன்னு அர்த்தம். இல்ல மன்னிப்பு கேட்டுக்கிட்டதா சிரமப்படுத்தி எழுதியிருந்தா அளவு கடந்த விரோதம் இருக்குன்னு அர்த்தம்.
சபாஷ் பிரபு, சபாஷ். நான் யூகிச்சதுக்கு மேலேயே நீ நல்ல காரியம் செஞ்சிருக்க. அப்பா, பிரபு மனசுல இருக்கிறது வெறுப்போ விரோதமோ இல்லப்பா, தீராத பகையே இருக்கு. பிரபு எழுதி இருக்கிறது மன்னிப்பு கடிதமோ தவணை கடிதமோ இல்ல, ராஜினாமா கடிதம்.
என்னது ராஜினாமா கடிதமா?
ஆமா நிர்மலா, என்கிட்ட வேலை செஞ்ச உங்க அண்ணன் மிஸ்டர் பிரபு என்னையே டிஸ்மிஸ் பண்ணிருக்கான். I am sorry, பண்ணிருக்காரு. பகையினுடைய ஆழம் இப்ப புரியுதா? பிரபு, இன்னைக்கு உன் வாழ்க்கையில பெரிய வெற்றி கிடைச்ச நாள்னு கொண்டாடு. Get out!
Mister Arun, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இது என்னுடைய முடிவல்ல, முதலாளியினுடைய முடிவு. ஒண்ணும் உன் பதவியை ராஜினாமா செய்யணும், இல்லாட்டி போனா நீ ஜெயிலுக்கு போகணும். நீ ஜெயிலுக்கு போக வேண்டாம், ராஜினாமா செய்யறதே
இது முதலாளியோட முடிவு இல்ல, உன்னோட முடிவு. பிரபு, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, யானை விழுந்தா தவளை கூட ஏறி தாண்டா மிதிக்கும். ஆனா இந்த யானை எப்பவுமே விழுந்து கிடக்காது.
ஓஹோ, புதுசா வாங்கி அதை லாண்டில போட்டு எடுத்துட்டு வரீங்க. தேங்காய் பழம்லாம் என்னமோ குறையுதே குறையுதேன்னு பார்த்தேங்க, உங்க காதுல பூ குறையுது. இந்தாங்க வச்சுங்க.
மாமனாருக்கு எப்போ டமாஸ் தான்.
மாப்பிள என்னய்யா ரெண்டு பேருமே?
என்ன வாத்தியார?
இது கொஞ்சம் தாலி கட்டி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பேசாம இருங்க.
இவரு நம்ம ஊர் ஜல்திரங்க நாயுடுடைய மூத்த மருமக, வட்டாரத்துக்கே பெரிய மனுஷன்.
வணக்கம் வாத்தியாரே.
நமஸ்காரம்.
அவர் வாத்தியார் இல்லைங்க, வெண்ணெய் கடை வச்சிருக்காரு.
இருக்கட்டுமே, வெண்ண கடை வாத்தியாரு. இப்ப என்ன இப்ப?
ஆமா, கல்யாண செலவெல்லாம் யாரு பொறுப்பு?
நல்லா கேள்வி கேட்டப்பா. நம்மள என்ன இந்த வித்தியாசம் எல்லாம் எல்லாம் அட்ஜஸ்ட் செய்துப்போம். ஆளுக்கு பாதிக்கு பாதி.
இத பாருங்க, இந்த பாதி மீதி எல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க. பூரா செலவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் தான் சேர்ந்தது. அதானே நம்ம வழக்கம்.
நாங்களா வைக்கம், அந்த வைக்கம் தான் மாத்தி தொலைங்களேன்.
என்னது மயக்கமா?
அப்படி சொல்லிதான் நமக்கு பைக்கம்.
ஏங்க உங்க பூர்வீகம் எது?
அப்படி கேள் நைனா, இந்த காசி மோட்டு பீஸ் கை பக்கம் மொட்டை தோட்டம்,
சுடுகாடா?
சோத்து கை பக்கம் டொம்மி குப்பம். டொம்மி குப்பம்.
என்னங்க இதெல்லாம்?
பம்டி அடிக்கிற மாதிரி இல்ல, அதான் நக்கலு. ரொம்ப பேசினா நட்டு கழின்றோம்.
என்னங்க இதுன்னு கேட்டீங்களே, எப்படி சரமாரியா வருது பாத்தீங்களா? இதெல்லாம் கேட்காதீங்க, விடுங்க.
நான் கேட்டது தப்பு தாங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அந்த இடத்துல இருக்கிறவங்க எங்க அண்ணன் கிட்ட தொழிலாளிகளா இருக்காங்க. அவங்க கிட்ட பேசி பேசி இந்த பயக்கம் வயக்கம் நட்டு நக்கல்.
சரி விடுங்க. வேதகிரி, இந்த துணியை அவங்க கையில கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணு.
மாப்பிள இப்படி வாங்க. மாப்பிள, என் கால விழுந்து நமஸ்காரம் பண்ணி இதை வாங்கிக்கிங்க.
சோமாரி நோண்டினா ஒதிப்ப வாண்டி.
எழுந்திருங்கயா. என்னங்கடா இது? ஆரம்பத்துல இருந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டியாவே இருக்குது. அவர் மாப்பிள்ளை தானே கால்ல விழுனாரு, நீ மாப்பிள்ளைக்கு அண்ணன். இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுன்னு வடக்கு வடக்குன்னு உளறிய.
எவனா மாப்பிள்ளை? அண்ணங்காரன் அண்ணங்காரன் லுச்சாத்தனமா பேசாத. நான் தான கைத மாப்பிள.
நீ கைதியா மாப்பிளையா?
எட்டு உதைப்ப.
கைதுதான்.
சுமாரா சோமாரி, ராதாவை கட்டு தரேன்னு சொல்லிட்டு இப்ப ஏமாத்த பாக்குறியா? ரவாலாடு ராதாவுக்கு நான் தாடா தாலி கட்ட போறேன்.
நமக்குள்ள ஏன் சண்டை? ஒத்துமையா போடுவோம். நான் ராதாவுக்கு தாலி கட்டுறேன், நீ ரவா லட்டுக்கு தாலி கட்டு.
டேய் டபாய்ஸ்ல நீ உன்னை சும்மா விட போறது இல்ல.
நல்லா தமாஷா இல்ல?
இத்தனை நாளா கமுக்கமா அமைக்க வச்சிருந்த ரகசியத்தை டா இப்போ உடைக்க போறேன். டாய் நித்யானந்தம், நான் தாண்டா ரவுடி ரங்க.
எவன்டா அவன்? நீயா ரவுடி ரங்க சாவல?
அட்வான்ஸ் வாங்கிட்டு செத்தான்டா. ஐயா பிச்சா பார்த்து திபு திபுன்னு 5 மைல் ஓடனே ஞாபகம் தான் உனக்கு.
அதெல்லாம் அப்படா.
இப்ப என்னடா செய்வ?
டாய் உன்னைய ஒதிப்பேன், உங்க அப்பனையும் ஒதிப்பேன். லுச்சாதனமா பேசாத.
கம்னரா பிளாடால கீசிடுவேன்.
யாருக்கிட்ட பம்சேரிய? கண்ணாடி வர உனக்கே கண்ணாடி மூஞ்சில எழுந்திருக்கும்.
ஐயோ ஐயோ, அடிக்கிறானே, அடிக்கிறானே.
சார் இருங்க சார், என்ன நீங்க ரவுடி ரங்கம் தான் பெரிய சோமாரி நினைச்சு நீங்க அவனோட பெரிய சோமாரியா இருக்கீங்களே நீங்க.
விடுங்க டாக்டர், அவனை விடுறது இல்ல. எதுக்கும் டாக்டர் பேக் கொண்டாங்க பின்னாடி.
ஐயா சார் இருங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க ரீட்டா?
நீங்க செகண்ட் பிரைஸ் தேர்ட் பிரைஸ் வாங்கின கோப்பைகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் நீங்க வாங்க போற ஃபர்ஸ்ட் பிரைஸ் கோப்பையை தான் நான் இங்க வைக்க போறேன். மேல நம்ம வெட்டிங் போட்டோ.
I am sorry Rita, இந்த வருஷமா இவனுக்கு செகண்ட் பிரைஸ் தான்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பிரகாஷ், அருண் கார் ரேஸ்ல கலந்துக்க போறான்.
யார் சொன்னது?
ரேஸ் கிளப் போர்டு சொல்லுது.
என்ன வளர்றீங்க?
இப்ப நான் ரேஸ் கிளப் போர்டை பார்த்துட்டு தான் வரேன் ரீட்டா. போட்டியில கலந்துக்க போறவங்க லிஸ்ட்ல அருண் பேர் தான் முதல்ல இருக்கு.
நோ நோ, நான் இதை நம்பவே மாட்டேன்.
நம்பலன்னா போர்டை வந்து பாரு.
ரீட்டா, இவன் சொன்னது மட்டும் உண்மையா இருந்தா வாடா போலாம்.
நமஸ்காரம், குட் மார்னிங்.
ஓகே வாங்கய்யா. எங்க இவ்வளவு தூரம்?
கார் ரேஸ் நடக்கிறது. வருஷா வருஷம் கார் ரேஸ் நடக்கும் போதெல்லாம் நம்ம ஆபீஸ்ல லீவ் வர்றது வழக்கம். இந்த வருஷம் எப்படியோ.
முன்ன அருண் இருந்தாரு, அவருக்காக லீவ் விட்டாங்க. இப்பதான் அவர் இல்லையே.
என்ன இருந்தாலும் மாஜி மேனேஜர் இல்லையா, அவரே ரேஸ்ல கலந்துக்கும் போது நாம ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா எப்படி?
என்னையா சொல்றேன், அருண் ரேஸ்ல கலந்துக்க போறாரா?
ஆமா சார், ரேஸ்ல கலந்துக்க போறவா லிஸ்ட்ல நம்ம அருண் பேர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
My God, IP, நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏன் சார், இந்த இன்ஃபர்மேஷன் பியூரோ எப்பவாவது ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கான்? அவ்வளவு உண்மை சார்.
இது மட்டும் உண்மையா இருந்தா என் தங்கச்சி வாழ்க்கையில மறுபடி புயல் அடிக்க ஆரம்பிச்சு.
நம்ப மாட்டேன்னு இப்ப என்னடா சொல்ற?
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
டேய், முன் வச்ச கால பின் வச்சு எனக்கு பழக்கமே இல்லை. அருணுக்கு பயந்து இந்த போட்டியில வித்ரா வாங்கிக்கிறத விட நான் தூக்கு போட்டுட்டே சாகலாம்டா.
கோழை தாண்டா தற்கொலை பண்ணிக்குவான். தைரியம் உள்ளவன் எதிரிய கொலை பண்ணியாவது வெற்றியை தாண்டா சந்திப்பான்.
என்ன சொல்ற?
அருண் உயிரோட இருந்தா தானே இந்த போட்டியில நீ ஜெயிக்க முடியாது. பாதி ரேஸ்லயே ஆளை க்ளோஸ் பண்ணிட்டா.
வெரி குட் ஐடியா, நீ சொன்னது கரெக்ட். வின்னிங் போஸ்ட் வர்றதுக்குள்ள அவன் கார் மேல நம்ம காரை மோதி ஆளை தீர்த்தே கட்டிடுற.
யாரா? ஏய், யாரது? அருண், அருண், இந்த வருஷம் கார் ரேஸ்ல நீ கலந்துக்க போறியா? அருண், நான் சொல்றது கேளு. தயவு செஞ்சு இந்த கார் ரேஸ்க்கு நீ போகாதே. அருண், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கவனிக்காம இருக்கியே. இந்த ரேஸ்ல உன்னை கொல்லத்துக்கு திட்டம் போட்டிருக்காங்க உன் எதிரிங்க.
எனக்கு ஒரே ஒரு எதிரி தான் உண்டு. அவன் நல்லா குடிப்பான், அருமையா திருடுவான், பிரமாதமா பொய் சொல்லுவான், ரொம்ப அழகா ஏமாத்துவான். ஆனா என்ன கொலை செய்யற அளவுக்கு துணிய மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனோட தங்கச்சி புருஷனா.
அருண், அருண், இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு ஜீவனையும் என்ன வெறுக்குது. எனக்கு அது நல்லா புரியுது. ஏன் இருந்தாலும் உன்னையே சுத்தி சுத்தி வர்றேன். என் தங்கச்சியோட மாங்கல்யம் நிலைக்கணும். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. அந்த ரேஸ் நடக்கிற பக்கமே நீ போகாதே.
என்ன யாரும் எதுவும் செய்ய முடியாது. நான் போகத்தான் போறேன், ஜெயிக்கத்தான் போறேன்.
அருண், நான் சொல்றதெல்லாம் சத்தியப்பா. உன் கால்ல வேணாலும் நின்று கேட்டுக்கிறேன்.
Better you die than falling at somebody's feet. Get up. காரியத்தை சாதிக்கிறதுக்காக கால்ல விழுறதை விட சாகிறதே மேல். That is my principle.
Shanti, நான் சாதிக்க நினைச்சிருக்கிற காரியம் என்னுடைய சுயநலத்துக்காக இல்ல, உங்க அண்ணன் உயிரை காப்பாத்துறதுக்காக.
பிரபு, உங்க மேலதான் இந்த வீட்டுல யாருக்குமே நம்பிக்கை இல்லையே. அப்படி இருக்கு. வலிய வலிய வந்து ஏன் அவமானத்தை தேடிக்கிறீங்க? உங்க நிலைமையை பார்க்க எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
சாந்தி,
நான் சொல்றதை கேளுங்க. ஒரு உயிரை காப்பாத்துற சக்தி மனுஷனை விட கடவுளுக்கு தான் உண்டு. நடக்கிறது நடக்கட்டும். உங்களை மதிக்காத இந்த இடத்துக்கு இனி வராதீங்க, போயிடுங்க.
ஆல் ரைட், யார் என்ன சொன்னாலும் சரி, என் லட்சிய போராட்டத்துக்கு விடப்பட்ட கடைசி சவால் இது. இதை எப்படி சமாளிக்கிறதுங்கிறது எனக்கு தெரியும்.
பின்னாடி வர்ற கார்லாம் ரொம்ப தொலைவுல வருதுடா. முன்னாடி 50 மைலுக்கு ஜன நடமாட்டமே கிடையாது. இதான் சரியான இடம். இடி இடி.
யாரா அவன் நம்ம காரை வழிமறிச்சுக்கிட்டு இருக்கான்?
4884 பிளிமவுத். இவன் அருணோட மச்சான். ஏண்டா, ஒருவேளை நாம ரேஸ் கிளப்ல பேசிக்கிட்டு இருந்ததை இவன் தான் கேட்டுப்பானோ? அப்படித்தான்.
சாந்தி, சாந்தி. அப்பா, அப்பா, அண்ணன் நம்ம எல்லாம் ஏமாத்திட்டு போயிட்டாரப்பா, போயிட்டார். அம்மா, அம்மா.
கார் ரேஸ்ல கலந்துக்காத ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னதே கேட்டியாடா பாவி பாவி. நான் போய் சொல்ல ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு நீ எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டியடா. சாந்தி சாந்தி, உனக்கு தெரியுமில்ல, கார் ரேஸுக்கு போகாதடான்னு சொல்லி உங்க வீடேறி வந்து உங்க அண்ணன் கார்ல வந்து கெஞ்சினதே கேட்டானா? என்ன வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்லிட்டு அவன் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாரே. அம்மா, ஐயோ.
நடந்தது நடந்து போச்சு, வருத்தப்படாதே.
நான் எதுக்காக வருத்தப்படணும்? ஆபத்தை விலை கொடுத்து வாங்குற ஒரு அடி முட்டாளுக்காக நான் ஏன் வருத்தப்படணும்? கையில விளக்கேற்றிக்கிட்டே போய் கிணத்துல விழுந்த ஒரு பைத்தியக்காரனுக்காக நான் ஏன் வருத்தப்படணும்? நல்லவங்க மேல பழி போடுறவங்களுக்கும் நாணயமானவங்களை சந்தேகிக்கிறவங்களுக்கும் இந்த கதி தான் ஏற்படும். போக வேண்டியவன் தான் போயிருக்கான், போகட்டும். I don't care. டே அருண், உனக்காக நான் வருத்தப்பட மாட்டேன்டா. உனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்த மாட்டேன், உன் பிரேதத்தை கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா நீ உயிரோட இருக்கும்போது என்ன பார்க்கறதே பாவம் நினைச்சில்ல. I don't care, I don't care, I don't care.
நிர்மலா, உன் புருஷ உயிரை காப்பாத்துறதுக்காக கடைசி வரைக்கும் போராடனே. ஆனா விதி உனக்காக பாடுபட்ட என்ன உன் புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு எவ்வளவு கேவலமா பேசுறேன். அதுக்கெல்லாம் கடவுள் உனக்கு கொடுத்த தண்டனையை பாத்தியா? கடவுள் உனக்கு கொடுத்த தண்டனையை பாத்தியா? அம்மா, அம்மா, அயோக்கியம் கூட யோக்கியன்னு சொல்லிக்க ஆசைப்படுற இந்த உலகத்துல யோக்கியனான உன் மகன் பல பேருக்கு முன்னாலே அயோக்கியங்கிற பட்டத்தை சுமக்கிறதுக்கு காரணமே இவதாம்மா. பிரபு, யாருக்காக உண்மையெல்லாம் மறைச்சனோ அவரே போயிட்டான். இனிமே எதை மறைச்சு என்னமா பிரயோஜனம்? அம்மா, நான் உண்மையை சொல்லிடுறேம்மா. நான் பொய்ய இல்லை, திருட இல்லை, கொலகார இல்லை, சத்தியமா சொல்றேன், நான் குடிகார இல்லம்மா. குடிகார மாதிரி நடிச்சேம்மா, நடிச்சேன்.
நடிச்சியா?
ஆமா ஐயா, நடிச்சேன் ஐயா. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஆண்டவன் மேல ஆணையிட்டு சொல்றேன், ஊருக்கும் வீட்டுக்கும் தெரியாம பயங்கர குடிகாரனா இருந்தது உங்க மகன் தான். ஆமா, இந்த விஷயம் தெரியாம என் தங்க உங்க மகனை காதலிச்சான். அவனை திருத்தி என் தங்க கிட்ட ஒப்படைக்கணுங்கிறதுக்காக நான் குடிகார மாதிரி நடிச்சேன். உங்க மகன் திருந்திட்டான். ஆனா அவனுடைய பார்வைக்கு நான் கெட்டவனா போயிட்டேன். ஒரு கெட்ட பேரை சுமந்தேங்கிற காரணத்துக்காக கொலைகாரன், திருடன், சூதாடிங்கிற பல கெட்ட பேர்களை என் மேல சுமத்தி எல்லாருமா சேர்ந்து அணுவணுவா என்னை சித்திரவதை செஞ்சீங்க. டே அருண், உனக்கு நான் சொல்றேன், நான் உன் விரோதி இல்லடா, உன்னுடைய நண்பன்டா. என்ன நம்புடா அருண், என்ன நம்புடா. நீ எங்கடா என்ன நம்ப போற? என்ன அற்பாயுசு அற்பாயுசுன்னு சொல்லிட்டு நீ போயிட்டியடா அப்பாவி.
எல்லாரும் கேட்டீங்களா? இதுதான் அவருடைய கதை. அவர் வாயாலேயே உண்மையை வரவழைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் நான் போய் சொன்னேன். அண்ணா சாகல, உயிரோட தான் இருக்காரு. பிரபு, 10,000 ரூபாய் நீங்க திருடலன்னு என்னைக்கு தெரிஞ்சதோ அன்னைக்கே நீங்க எந்த தவறையும் செய்திருக்க முடியாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். உண்மையை கண்டுபிடிக்க நான் முயற்சி பண்ணேன்.
நான் வாத்தியாரே எப்படிங்கிற?
இவரே உங்களுக்கு தெரியுமா? உங்களால கொலை செய்யப்பட்டவர். இவர் உயிரோட இருக்கிறத சித்தப்பா சொன்னார். என் சந்தேகம் வலுத்தது. இவரை தெரியுமா உங்களுக்கு? கிளப்ல எங்க அண்ணன் முன்னால நீங்க நடத்தின நாடகத்துக்கு உடந்தையா இருந்தவர். ஆமா, இதெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க, நான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன்.
நம்ம டாக்டர் ஒரு உருட்டல் உருட்டி ஒரு மிரட்டல் மிரட்டின உடனே உண்மையெல்லாம் கக்கிட்டார்.
ஆமா, நான் மட்டும்தான் உண்மையெல்லாம் கேட்கின்றா, இவன் கூட தான் உண்மையெல்லாம் கேட்கிட்டான்.
அண்ணன் ரேஸுக்கு புறப்படுறதுக்கு கொஞ்சம் முன்னாடிதான் இதெல்லாம் எனக்கு தெரியும். அவர்கிட்ட சொன்னேன், ரேஸ் முடிஞ்சது வந்து உங்களை கேட்கறதா சொல்லிட்டு போயிட்டார். ஆபரேஷன் சக்சஸ் நர்ஸ் சொன்னதை மாத்தி அண்ணன் செத்து போயிட்டாருன்னு நான் உங்ககிட்ட போய் சொன்னேன். நீங்க ரங்காச்சாரி ட்ரீட்மெண்ட் ஓகே.
பிரபு, பகைவனுக்கு அருள் புரிகிற தன்மை தெய்வத்துக்கு தான் உண்டுன்னு படிச்சிருக்கேன். அந்த தெய்வம் மனுஷ உருவிலையும் நடமாடுங்கிறத இப்பதான் உணர்றேன். நான் மறுபடியும் தவறு செய்ய ஆரம்பிச்சிருவணும்னு நீ பயப்பட வேணாம். நீ எனக்காக பட்டிருக்கிற கஷ்டங்களை நினைச்சு பார்த்தா நான் மட்டும் இல்ல, யாருமே தவறு செய்ய மாட்டாங்க.
அண்ணா, நீங்க எங்களை எல்லாம் மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னாதான் எங்க மனசாரும்.